தம்பி பன்னா இஸ்மாயில் இந்த தம்பி போலீஸ் பகருதீன் அவருடைய சிறை கஸ்டடி சித்திரவதை உள்ள வச்சு அடிக்கிறது அது அன்னைக்கு பார்த்தீங்க அந்த தாயில் எங்கள் அம்மாக்கெல்லாம் அழுதுதை அது மொத்தமாகவே சிறை கைதிகள் விடுதலைக்காக அந்த போராட்டம் ரெண்டாம் தேதி பட்டியல் சமூகத்திலிருந்து எங்களை தேவேந்திரர்களை வெளியில் ஏற்றுங்க தான் அது எங்கள் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை அதை வலியுறுத்தி தேனி இல்லை பிறகு அது காலையில் பத்து மணிக்கு இந்த எந்த இடத்துல தள்ளி விட்டாங்களோ அதே மலையில் நாங்கள் ஓட்டி போய் மேய்கிறதுன்றோம் தடையை தகர்க்க எங்களுக்கு வழி இல்லையே உங்களுக்கு இந்த வன சட்டமே உங்களுக்கு வந்து பெரும் முதலாளிகளுக்கு கா காடுகளுக்குள்ள இருக்க வளங்களை கொள்ளையடிக்க கொண்டு வரப்பட்டதாங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும் அங்கே இருக்கிற வளங்களை வந்து சோதிச்சு அது தேவைன்னா தனியாரர்களுக்கு ஒப்பந்தம் தான் அந்த திட்டம் வருது பெரும் முதலாளிக்கு ரெசார்ட் அமைக்கிறதுக்கு அதுகளுக்கு கொடுப்பாங்க வேற எதுக்கு அது பயன்படும் ஆடு மாட்டுக்கு ஒரு கிளைய முறிக்கிறது குற்றம்னு சொன்னால் மரங்களை வெட்டி வண்டி வண்டியாக விற்கிற அவங்களுக்கு என்ன தடுக்க இந்த நாடு சட்டம் வச்சிருக்கு நான் இவ்வளவு கேட்டேன்ல மலையை குவாரியாக வெட்டி கொண்டு போது வனவிலங்குகள் பாதுகாப்பு நான் இருக்கா எங்கள் ஆடும் மாடும் புல்லும் புண்ணும் மேலாம் பாதுகாப்பு போயிருதா இதெல்லாம் பைத்திகாரம் போடுற திட்டங்களும் சட்டங்களும் சரி திரு தீரன் போட்டாரு சட்டம் அரசு தலைப்பு வளர்க்குறீங்க எடுத்து வச்சவா என்ன ஒரு அரசு தலைப்பு இவ்வளவு நியாயமான கேள்வி இருக்கு அந்த கேள்வியை எடுத்து வச்சு தகர்க்காம என்ன பண்ணிட்டு இருந்தே வேற வழி எனக்கு என்ன இருக்குது நீங்களே சொல்லுங்க எனக்கு என்ன வழி இருக்குது எனக்கு வந்து என் உடம்புக்கு தான் உடலுக்கு தான் சட்ட சட்டைக்கு என் உடல் இல்லை அதுதானே நான் செய்ய முடியும் செருப்புக்கு இல்லையே காலுக்கு தானே செருப்பு அப்ப சட்டம்ங்கிறது மக்களுக்காக தான் இந்த சட்டம் வந்து ஏற்புடையது அல்ல நாங்க இன்னைக்கு மலையில மாடு எத்தையும் என் கேள்விக்கு பதில் இருக்கா எத்தனாயிரம் ஆண்டுகளா ஆதியில ஆடு மாடுகளை வளர்க்க தொடங்கியது அந்த காட்டுக்குள்ள தான் நாங்கள் காடும் காடு சார்ந்த இடத்துல தான் அந்த காட்டின் குடிதான் நான் ஆயன் நான் மேய்ப்பன் நான் கோன் என்னையே அந்த காட்டுக்குள்ள நுழைய அதை நுழைய கூடாதுன்னு சொல்றதுக்கு யாரு புளிக்கு என்னால் என்ன பாது அதுதான் விளங்கு இது விளங்கு இல்லையா சொல்லுங்க நீங்க இது விளங்கு இல்லையா அப்போ என்ன இதெல்லாம் ஏற்புடையதான் இருக்கா பாருங்க அறிவார்ந்த ஒரு சமூகம் எப்படி யாரு யாரு சொல்றது எங்கள் குடிகள் சொல்லுதா நீங்க சொல்றீங்க கற்றவர்கள் படித்தவர்கள் அப்ப அரசு பால் எதுக்கு விக்குது அரசு பால் எதுக்கு விக்குது நீ தான் கேட்கணும் அதுக்கு நீ தான் கேட்கணும் அவனுக்கு தேவைன்னா பெருமையா இருக்கும் இல்லைன்னா சிறுமையா இருக்கும் புரிதா மாட்டுக்கெல்லாம் ஓட்டுரிமைன்னு சொல்லி மண்டிட்டு குடிப்பான் மண்டிட்டு நிற்பான் புரிதா இதாவது இதெல்லாம் தெரிஞ்சதானே உங்களுக்கு நன்றி அப்ப நான் ஓபனூனா ஒரு

நம்பர் தான் நம்பர் தானே புதுரா